அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வர இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா அற்புதமான விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக இது போன்ற நாட்களில் நம்ம எந்த மாதிரி கோரிக்கை முன் வச்சாலும் அது கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே நிறைவேறிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நாளுக்கு அந்த சக்தி வந்து உண்டு. இது போல் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள் எதுன்னு கண்டுபிடிச்சி நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும், என்ன வேணுமோ அது வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நமக்கு மகாலய பட்சமானது தொடங்கி இருக்குதுங்க. இந்த நாளில் தொடர்ந்து ஒரு பதினைந்து நாட்கள் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் தண்ணீரில் போட்டுட்டு தூங்குவதன் மூலமாக எண்ணி பதினஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுடைய வறுமை நிலை நீங்கி கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து ஒரு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இவை தவிர இன்று சொல்ல தொடங்க வேண்டிய ஒரு அற்புதமான வார்த்தை குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். அதை சொல்லும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே வந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே தீரும்னு சொல்லலாம். அடுத்தது இது மகாலயபட்ச நாளாக மட்டும் இல்லாமல் பணவசிய நாளாகவும் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட எண்களை, அதாவது ஒன்பது எண்ணை நம்மளுடைய உள்ளங்கையில் எழுதிக்குவதன் மூலமாக நமக்கு தீராத பண கஷ்டமும் வந்து நீங்கும், சில மணி நேரத்திலேயே பணம் வந்து கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு. இவை தவிர கந்தசஷ்டி விரதம் இருப்பாங்க இல்லையா, நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம், அது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். அப்படி என்ன சிறப்பு நாளைக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் ஒன்பதாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. இதில் ஒரு சிறப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ட்ரிபிள் நைன் மேஜிக் டே வந்து இருக்குது. அதாவது மூன்று ஒன்பது எண்களுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு தேதியானது ஒன்பது, மாதமும் ஒன்பது, வருஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது. இதில் என்ன ஸ்பெஷல்னா, இந்த மூணு ஒன்பது எண்ணுமே செவ்வாய்க்கிழமை நாளில் வரது தான். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் ஒன்பதுன்னு. கரெக்டாக அந்த நாள்லேயே இந்த ட்ரிபிள் நைன் சேர்க்கை வர்றது தான் இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். இது போல் ஒரு நாள் நமக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப வந்து எப்போ கிடைக்கும்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கும்போது கிடைக்கும். ஆனால் இதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். அடுத்ததாக இதே ட்ரிபிள் நைன் சேர்க்கை நமக்கு இருபத்தி ஏழாம் தேதியும் வரும். ஆனால் அது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நாளாக இருக்குது. அப்போ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சேர்க்கைன்னு பார்க்கும்போது நாளைக்கு வர இருக்கக்கூடியது தான். சரிங்களா? இப்போ இது போல் விசேஷம் பொருந்திய நாளில் நம்ம குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்திக்கும் போது நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கும், என்ன தேவையோ அது வந்து நிறைவேறும். மேலும் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் பயன்படுத்தலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, காலையில் நாங்கள் அப்படியே வந்து இந்த தண்ணீரில் குளிக்கலாமானாலும் தாராளமாக வந்துட்டு குளிக்கலாம். குழந்தைங்க இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் கணவர் மட்டும் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இது குளிக்கிறதுக்கு ஏதாவது டைமிங் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளை இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே நமக்கு இந்த ட்ரிபிள் நைன் சேர்க்கையும் செவ்வாய்க்கிழமையும் இருக்குது. அதனால் எந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்தாலும் தாராளமாக நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். சரி, இப்போ அது எப்படி பயன்படுத்தணும், இதுக்கு ஏதாவது பொருட்கள் தேவையான்னு பார்த்தீங்கன்னா எந்த பொருளுமே நமக்கு தேவையில்லை. நம்ம விரல் மட்டுமே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அதை வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய வலதுகையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், பாயிண்டிங் ஃபிங்கர் பயன்படுத்தி இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் ஒன்பது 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 அப்படிங்கிற நம்பரை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. இதுவே போதும். இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ உடம்புக்கு குளிக்கிறதோ வந்து பண்ணிக்கோங்க. ஒருவேளை வீடியோவை ரொம்ப ரொம்ப லேட்டாக பார்க்குறோம், ஆனால் குளிக்க முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இப்போ குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனும் சொல்லிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்காக இந்த குளியல் முறையை எடுத்தீங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். இப்போ எதுக்காக இந்த குளியல் முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்க, பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ எவ்வளோ பணம் இருந்தால் உங்களுடைய பண கஷ்டம் நீங்குமோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். நல்ல வேலை கிடைக்கணுமா, இல்லை திருமணம் ஆகணுமா, எதை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இது குளிச்சிங்களோ அதை வந்து நடந்துட்டு மாதிரி நம்ம இப்போ அஃபர்மேஷன் வந்து க்ரியேட் பண்ணணும். இப்போ பணத்துக்காகன்ட்டு நான் வந்து சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் பணம் இருந்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்கள் பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, nine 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 thank you அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா நைன் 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 நன்றி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதாவது பணம் வந்து இன்னும் நம்ம கைக்கு கிடைக்கல, இருந்தாலும் பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நைன் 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 நன்றி அல்லது தேங்க்யூன்னு நம்ம முன்கூட்டியே சொல்லும்போது இந்த பிரபஞ்சமானது இவங்க நடக்கிறதுக்கு முன்னாடியே நன்றி சொல்கிறாங்க, இவங்க நன்றி உணர்வுக்காகவாவது நம்ம கண்டிப்பாக அதை நிறைவேற்றிடணும் அப்படின்னுட்டு சீக்கிரமாகவே நடத்தி தந்துருமா. இப்போ வேலைக்காக எழுதினவங்க நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, nine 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 thank you அல்லது நன்றி அப்படிங்கிறத சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய விருப்பம் தான். ஒன்பது முறை சொல்கிறது இன்னுமே அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த எண்ணினுடைய எனர்ஜி அதிகமாக இருக்குது இல்லையா, அதனால தான். இல்லைன்னா ஒரு முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தையும் எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொன்ன இந்த அஃபர்மேஷனையும் சொல்லிவிட்டு உண்மையாகவே உங்கள் கையில் பத்து லட்சம் பணம் இருக்குது, நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் இமேஜினும் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும். கண்டிப்பாக சீக்கிரமாக, எவ்வளவு சீக்கிரமாக முடிஞ்ச வரைக்கும் ஒன்பது நாட்களுக்குள்ளாரியே நீங்கள் என்ன நினச்சி இதை பண்ணீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடந்திருக்கும். அவசியமாக எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.